ஓம் ஸ்ரீ ஆதிசங்கரர் அருளிய ஸ்ரீ Annapoorna Stotram ஐந்தாவது ச்லோகம். திருஷ்யாதிருஷ்ய விபூதி வாகனகரி பிரம்மாண்ட பாண்டோதரி லீலா நாடக சூத்திரகேலனகரி விஞ்ஞான தீபாங்குரி ஸ்ரீ விஸ்வேஷ மனః பிரசாதனகரி காஷீபுராதீஸ்வரி பிக்ஷாம் தேஹி கிருபாவலம்பனகரி மாதான்னபூர்ணேஸ்வரி. திருஷ்யா திருஷ்ய விபூதி வாகனகரி. வாகனம் அப்படின்னா that which carries. வாகனம் அப்படின்னாலே வஹதி, எது நம்மை தாங்கி செல்கிறதோ, எது நமக்கு வழிவகை செய்து கொடுக்கிறதோ. ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போகணும்னா நம்ம வாகனம் யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி பகவானுடைய மகிமைகளை நம்ம ரீச் பண்ணணும் அப்படின்னா அதற்கு வாகனமாக அம்பாள் இருக்கா. நம்ம நம்மளை பார்க்க வைக்கிறா. இறைவனின் மகிமைகளை அம்பாள் எங்கும் நீக்கமற நிறைஞ்சிருக்கா. இந்த பிரகிருதி முழுவதும் அம்பாளுடைய காரியம். அவள் எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கிறாள். அதனால அவ என்ன பண்றான்னா நம்ம அந்த விபூதிகளையெல்லாம் நாம பார்க்கும்படியாகிறதுக்கு அவ ஒரு காரணமா இருக்கா. அவளே வந்து நமக்கு பார்க்கும்படி செய்யறா.
திருஷ்ய அதிருஷ்ய விபூதி வாகனகரி. விபூதினா பகவானுடைய க்ளோரி. நம்ம தினம் எழுந்து பார்க்குறோம். தினப்படி பார்த்தா இந்த உலகத்துல நம்ம சாதாரணமாக பார்க்கக்கூடிய விஷயங்களே ரொம்ப ஆச்சரியகரமானதாக இருக்கு. ஒரு குழந்தை, சின்ன குழந்தையா இருக்கு, ரொம்ப அழகா ஸ்லோகம் சொல்றது, சூப்பராக அதனுடைய மெமரியிலேருந்து அவ்வளோ அழகா பாடுறது, ராமாயணம் சொல்றது, ரொம்ப ஆச்சரியப்படுற மாதிரி இருக்கு. ரொம்ப நன்னா பாடுற, ஆஹா என்னமா இருக்கு, அப்படியே நம்ம தரையிலே உட்காந்துருக்கலையே, எப்படி பாடினா இந்த ராகத்தை அப்படிங்கிறோம். குரல் எப்படி எழிஞ்சு கொடுக்கறதுங்கிறோம். மொத்தமாக என்ன நன்னா டான்ஸ் ஆடுறாங்கிறோம். அருவியை பார்த்து அப்பா எப்படி சோன்னு கொட்டுறதுங்கிறோம். வானத்தில் ஸ்கையை பார்த்து அசந்து போகிறோம், எப்படி இருக்கு இந்த ஸ்கை. சூரியோதயத்தை பார்த்தும் சூரிய அஸ்தமனத்தை பார்த்தும் எவ்வளவு பீச்சை பார்த்தும் அருவிகள், நதிகள், மலைகள், மனிதர்கள், விலங்குகள், பறவைகள், பூச்சிகள் அப்படின்னு சொல்லி ஒன்னொன்னுத்தையும் பார்த்து இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஆர்டரை பார்த்து எல்லாத்தையும் பார்த்து நம்ம ஆச்சரியப்பட்டு நிற்கிறோம். இதெல்லாம் என்னன்னு கேட்டால் ஒரு தனி மனிதனுடைய விஷயம் கிடையாது. இதெல்லாம் என்னன்னு கேட்டால் இறைவனுடைய விபூதி. ஸ்ரீமத் பகவத்கீதையில பத்தாவது அத்தியாயத்திற்கு விபூதி யோகம் அப்படின்னு பேரு. அதுல பகவான் சொல்றார், நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த மகிமைகள்லாம் என்னன்னு கேட்டா ஏகா ஏகாம்சேன ஸ்திதோ ஜெகத்து, ஒரு சின்ன போர்ஷன் தான் என்னுடைய மகிமையில, ஒரு க்ளோரியில ஒரு சின்ன அம்சம் தான் இந்த சிருஷ்டியில நீங்க பார்க்கக்கூடிய என்னுடைய க்ளோரி எல்லாம் அப்படின்னு சொல்றார். ஆகையினால இதோட இது மாத்திரம்தான் அப்படின்னு நினச்சிக்க கூடாது. இதை தாண்டி எத்தனையோ அண்ட சராச்சரங்கள்ல இன்னும் எத்தனையோ பிளானட்ஸ், எத்தனையோ சோலார் கேலக்சிஸ், எத்தனை நம்ம கண்களுக்கு தெரியாத விஷயங்கள் எத்தனையோ இருக்கு. பதினாலு லோகங்கள் இருக்குங்கிறா, மூன்று லோகங்கள் இருக்குங்கிறா, இன்னும் எவ்வளவோ விஷயங்கள் நமக்கு நம்மளுடைய அறிவுக்கு அப்பாற்பட்டதா இருக்கு. நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறது ஒரு சின்ன வீட்டு ஒரு த்ரீ பெட்ரூம் ரூம்குள்ளார உட்காந்துட்டு இருக்கோம். அதுலேயும் ஒரு ரூம்ல ஒரு ஆறு அடியில தான் நம்மளால படுத்துக்க கூட முடியும். அதை தாண்டி நம்மளால ஸ்பேஸ் யூஸ் பண்ண முடியாது. நம்ம மேக்ஸிமம் லைஃப் டைம் நம்ம போய் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தால் பாரத தர்ஷன் பண்ணேன் அப்படின்னு சொன்னால் கூட நம்ம அது பூர்ணமாக பண்ண முடியுமான்னு தெரியாது. ஏன்னா எத்தனையோ விஷயங்கள் நம்ம பார்க்காதது இருக்கும். இந்த இந்த வெறும் இந்த ஒரு சின்ன கண்ட்ரி, நம்மளுடைய பாரத தேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய அத்தனை கோயில்களுக்கும் நான் போயிருக்கேன் அப்படின்னு கூட நம்மளால சொல்ல முடியாது. அத்தனை மகிமைகளையும் நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு கூட நம்மளால சொல்ல முடியாது. நம்மளுடைய வாழ்க்கை மிக மிக குறுகியது. அதில் நம்ம பார்க்காத இறைவனின் மகிமைகள் எத்தனையோ இருக்கு. அதனால திருஷ்ய அதிருஷ்ய விபூதி, நம்ம பார்க்காத மகிமைகள் எத்தனையோ இருக்குப்பா. பார்த்த சில விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோமே இந்த குளோரியெல்லாம், அது எல்லாமே இறைவனுடைய விபூதி அப்படின்னு நம்மளை பார்க்க வைக்கிறா அம்பாள். அதற்கு வாகனமாக இருக்கா, நமக்கு மீன்ஸா இருக்கா.
இப்படி நம்ம பார்க்குற அத்தனை வஸ்துவும் நம்ம பார்க்குற அத்தனை விபூதியும் இறைவனுடையது அப்படின்னு நாம் நினைக்கும் பொழுது நமக்கு ரெண்டு விஷயங்கள் நமக்கு பிரயோஜனப்படுறது. இதனால என்னன்னு கேட்டால், மற்றவாளை பார்த்து நம்ம பொறாமப்படுறதுக்கான அவகாசம் நமக்கு ஒன்றும் இல்லை. பார்த்தீங்களா, நம்மளுக்கு வந்து பக்கத்தில் இருக்கிற இந்த காஞ்சிபுரத்துக்கு போயிட்டு வர முடியல சென்னையிலேருந்து, ஆனால் இவா பாருங்க கைலாஷ யாத்திரை போயிட்டு வந்திருக்கு அப்படின்னு நம்ம நினைக்க தேவையில்லை. ஏன்னா யார் எங்கே போனாலும் யாருக்கு என்ன ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சாலும் அதெல்லாம் பகவானுடைய விபூதி. பேதம் வந்து நம்ம பார்க்குற திருஷ்டியில தான் இருக்குது. காஞ்சிபுரம் என்னமோ ரொம்ப ஈஸியாக போயிடுற மாதிரியும் கைலாஷ் ரொம்ப கஷ்டம் மாதிரியும் போகிற டிஸ்டன்ஸ் வேணா இது விஷயமா இருக்கலாம். ஆனால் அதே சிவபெருமான் தான் இங்கேயும் வீற்றிருக்கிறார். அதனால வந்து நம்ம பார்க்குற பார்வையில் திருஷ்டியில தான் பேதம் இருக்கு. யாருக்கு என்ன ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சாலும், எவ்வளோ நல்ல குரல் வளம் இருந்தாலும், எப்படிப்பட்ட அவார்டு கிடைச்சாலும், நான் நல்ல நல்ல அவர்களுடைய திறமைகளை திறமை திறமைகளையெல்லாம் அவங்க வெளிப்படுத்தக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அவங்களுக்கு கிடைச்சா கூட அதை பார்த்து நம்ம பொறாமப்பட மாட்டோம். ஏன்னா அவங்க மூலமாக வெளிப்படுறது என்னன்னு கேட்டால் இறைவனுடைய மகிமை. அதே மாதிரி நம்ம கிட்ட ஏதாவது க்ளோரி இருந்ததுன்னா கூட அதை நினச்சி நாம கர்வப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ எல்லாத்தையும் நம்ம இறைவனுடைய மகிமை என்று பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதான் ஃபர்ஸ்ட். பிரம்மாண்ட பாண்ட உதரி, உதரம்னா வயறுன்னு அர்த்தம். பிரம்மாண்டம் பிருஹத்தமத்வாத் பிரம்மாண்டம். பிருஹத் பிருஹத்துனாலே மேக்னிஃபிஷியன்ட். தஞ்சாவூர் பெரிய கோவில் அப்பா பிருஹத்தமத்வாத் பிரம்மாண்டமா இருக்குல்ல கோவிலுங்கிறோம். பிரம்மாண்டமா கல்யாணம் பண்ணாங்கிறோம். பிரம்மாண்டமா எக்ஸிபிஷன் இருந்ததுங்கிறோம். என்னெல்லாத்துக்குமா நம்ம பிரம்மாண்டம்னு சொல்றோம். ஆனால் பிரம்மாண்டம்னா இந்த சிருஷ்டியே பிரம்மாண்டம். ரொம்ப ரொம்ப மேக்னிஃபிஷியண்ட்டாக இருக்குது இந்த கிரியேஷன். நம்மளால நம்மளுடைய வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்டதாக இருக்குது. அண்டம்னா முட்டைன்னு அர்த்தம் ஜென்ரலாக. பிரம்மாண்டம்னா இந்த என்டையர் காஸ்மோஸ். இதை வந்து பாண்டம் அப்படின்னா வெசல்னு அர்த்தம். அதாவது தன்னுடைய வயத்துல வெசல் மாதிரி அம்பாள் என்ன பண்ணிட்டு இருக்கா, அந்த பிரம்மாண்டத்தை வச்சுட்டு இருக்கா. நம்ம எல்லாம் எங்க இருக்கோம்னு கேட்டால் அம்பாளுடைய வயிற்றுக்குள்ளார இருக்கோம். பிரம்மாண்டம் என்டையர் சிருஷ்டி எங்க இருக்குன்னு கேட்டால் அம்பாளுடைய உதரத்துக்குள்ளார இருக்கு, அம்பாளின் வயிற்றுக்குள் இருக்கு. அடுத்தது லீலா நாடக சூத்திர கேலனகரி. கேலனகரி விளையாடின்னு இருக்க அம்பாள் சூத்திர கேலனம் பண்றா. என்னன்னு கேட்டா சூத்திர கேலனம்னா பப்பெட் ஷோ. பொதுவாக பப்பெட் ஷோவில் என்ன பண்ணுவாங்க, பொம்மைகளை எல்லாம் தயார் செய்து வகை வகையாக கலர் கலராக பண்ணி அதில் த்ரெட்டை விட்டு மேலேருந்து ஒருத்தவன் ஆட்டு வைப்பான், அந்த பொம்மைகள்லாம் ஆடும் அதுக்கு தகுந்த மாதிரி இல்லையா? அம்பாள் அந்த மாதிரி என்ன பண்ணுறா, இந்த என்டையர் கிரியேஷனை ஆட்டு வச்சுன்னு இருக்கா. சூத்திர கேலனம் அவளை பொறுத்த மட்டும் இதெல்லாம் ஒரு வெறும் லீலா, வெறும் நாடகம், ஒன்றும் இதுக்கு இம்பார்ட்டன்ஸே கிடையாது. அவள் சும்மா வந்து ஒரு விரலை வந்து நம்ம லைட்டாக இப்படி ஒரு அசை அசைக்கணும்னா எவ்வளவு நம்மளுக்கு எஃபர்ட் தேவையோ அப்படி அவள் இந்த சிருஷ்டி ஸ்திதி லயம் அப்புறம் திரோதானம், அனுகிரகம் என்ற ஐந்து தொழில்களையும் சர்வசாதாரணமாக பண்ணிட்டு இருக்கா. சிருஷ்டி ஸ்திதி அந்த ஐ ஐம்பெரும் தொழில்கள், பகவான் நடத்துகின்ற இந்த ஐம்பெரும் தொழில்களையும் லீலையாக நாடகமாக நம்ம எல்லாம் ஆட்டுவித்து கொண்டிருக்கிறாள். இது புரியாமல் நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஐயோ இப்படி ஆயிடுத்தே இந்த எக்ஸ்பீரியன்ஸ், இவா என்னை கோச்சுட்டாளேன்னு நினச்சி நாலு நாளை வேஸ்ட் பண்ணுறோம், இவா என்னை வந்து புகழ்ந்துட்டாளேன்னு சொல்லி அந்த மெதப்பில் நாலு நாள் வேஸ்ட் பண்ணுறோம். ஆனால் இது எல்லாம் வெறும் நாடகம், நாடகமாக பண்ணிட்டு இருக்கா அம்பாள். நம்மளும் அதை புரிஞ்சுண்டு அவள் நம்ம நம்ம ஆட்டு விற்கிறா. இதன் மூலமாக நம்ம என்ன லெசன் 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 லேர்ன்ட் என்ன அது மாத்திரம் தான் பார்க்கணும். யாராவது நம்ம ஏதாவது சொல்கிறாங்களா, ஏதாவது நம்ம சேஞ்ச் பண்ணிக்க வேண்டிய விஷயம் இருக்கா, அதில் சேஞ்ச் பண்ணிக்க முடியுமானா சேஞ்ச் பண்ணிக்கிறது, இல்லாட்டினா பகவான் நமக்கு இன்னைக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருக்கார், டேக் it பாசிட்டிவ்னு சொல்லிட்டு யாராவது நம்மளை கிரிட்டிசைஸ் பண்ணுறாளா மேற்கொண்டு நம்ம போயிட்டே இருக்க வேண்டியது. இதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம இருக்கிறது. விஞ்ஞான தீபாங்குரி, ஞானம் அப்படின்னா அறிவு, நாலேஜ். விஞ்ஞானம், விஞ்ஞானம்னா விசேஷேன ஜாயத்தே இது விஞ்ஞானம். விஞ்ஞானம்னா என்னன்னா எது வந்து அதாவது நம்ம அறிவாக புரிஞ்சுக்கிறது ஒரு விஷயம், அதை அனுபவபூர்வமாக ஆக்கும் பொழுது அதற்கு விஞ்ஞானம் என்று பெயர். உலகம் எங்கிலும் அம்பாள் அம்பாள் தான் இருக்கா, இறைவனுடைய ஸ்வரூபம் தான் உலகம் எங்கிலும் நீக்கமர நிறைஞ்சிருக்கு, நம்ம பார்க்குற அத்தனையும் இறைவன் அப்படின்னு அறிவாக புரிஞ்சுக்கிறது ஒரு விஷயம். நம்ம உண்மையாகவே அந்த மாதிரியான ஒரு திருஷ்டியில் பார்க்க ஆரம்பித்தோம், இறைவனை தவிர வேற எதுவும் இல்லை, நானும் அந்த இறைவனாகவே இருக்கிறேன், எனக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சைத்தன்ய ஸ்வரூபமும் இறைவனே, எல்லாருக்குள்ளே இருக்கிற அதே இறைவன் தான் எனக்குள்ளாரையும் இருக்கான், யாருக்குள்ளாரையும் எந்த பேதமும் இல்லை, பேதம் எல்லாம் வெறும் மேல் தோற்றங்கள், வேற ஒன்றும் இல்லை, உப்பு சப்பு இல்லை, உண்மையாகவே நம்ம எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறது ஒரே ஒரு வஸ்து தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிறது விஞ்ஞானம். அந்த விஞ்ஞானம்ங்கிற தீபத்தை தீபத்திற்கு அங்குரமாக அம்பாள் இருக்கா. அதாவது தீபத்தை ஏற்றிட்டு அந்த திரியை தூண்டி நிறுத்தி அது நன்னா எரியும்படி செய்யறதுக்கு பேர் அங்குரம்னு பேர். அந்த தூண்டு ஒரு குச்சிக்கு அந்த தீபத்துக்கு அங்குரமாக அம்பாள் இருக்கா. அந்த தீபத்தை ஏற்றி நம்மளுக்கு விஞ்ஞானத்தை கொடுத்து, நல்ல குருவை கொடுத்து, சாஸ்திர கொடுத்த கொடுத்து, அதுக்கு முன்னாடி நம்மளை நிறைய நல்ல கர்மாக்களை எல்லாம் பண்ண வச்சு, நிறைய புண்ணியத்தை சேர்க்க வச்சு, அதன் மூலமாக சித்த சுத்தியை கொடுத்து, அதற்கப்புறமா நம்மளை நல்ல குருவின் இடத்துல சென்று நாம் தீ நம்ம சாஸ்திரம் படிக்க வச்சு நம்மளுக்கு நல்ல ஞானத்தை ஏற்படுத்தி, அந்த ஞானத்தை ஸ்திரப்படுத்தி நம்ம நிதித்தியாசனம் பண்ணி பண்ணி அது நமக்கு நாம அதை உணரும் வர வ வரைக்கும் நம்மளுக்கு அந்த விஞ்ஞானத்தை கொடுக்கக்கூடியவளாக அம்பாள் இருக்கா. விஞ்ஞான தீபத்தை நன்கு எரிய செய்பவளாக இருக்கா அம்பாள். அப்புறம் பார்த்தோம்னா ஸ்ரீ விஸ்வேஷ மனப்பிரசாத நகரி. விஸ்வேஸ்வரர், இந்த விஸ்வத்துக்கெல்லாம் ஈஸ்வரன் சிவபெருமான், அவருடைய மனத்தை பிரசாத நகரி காமா வச்சுட்டு இருக்க அம்பாள் வந்து. நீங்க போய் என்ன சொன்னாலும் சிவபெருமான் பிஸியா இருக்கார், அவர் எப்பவும் அவர் காமாக இருக்கணும் இல்லையா? நம்ம போய் ஒரு விஷயத்த சொல்கிறோன்னா அதுக்கு கேட்டு இந்த பாருங்க குழந்தை வந்திருக்கா, என்னமோ பிரச்சனையா என்னன்னு கேளுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு சிவபெருமான் வந்து காமாக இருக்கணும். நம்ம சும்மா ஒரு வீட்டில் பார்த்தோம்னாலே ஒரு சாதா செட்டப்லேயே வந்து அப்பா கிட்ட எல்லாத்தையும் போய் சொல்ல முடியாது. நேரம் காலம் பார்த்து தான் குழந்தைகள் போய் அப்பா கிட்ட அப்ரோச் பண்ணும். அப்பா காமாக இருக்காளா, இந்த விஷயத்தை போய் சொல்லலாமா, டூர் போகிறதுக்கு நம்ம போய் பர்மிஷன் கேட்கலாமா, கொடுப்பாளா, இந்த எக்ஸிபிஷன் கழிஷன் போவாளா, ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் காமிக்கணும், டெஸ்ட் பேப்பரில் சைன் வாங்கணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்போ அப்பா காமாக இருப்பாளோ அப்போ தான் போகுங்க. அம்மா கிட்ட எப்போ வேணால் போய் என்ன வேணால் சொல்லக்கூடிய ஒரு ஃப்ரீனஸ் இருக்கும். அந்த மாதிரி இங்கே அம்பாள் என்ன பண்ணுறா, சிவபெருமானுடைய மனசை பிரசாதமாக வச்சுக்கிறா, காமாக வச்சுக்கிறா, அமைதியாக ஆனந்தமாக வச்சுக்கிறா அம்பாள். அந்த விஸ்வேஸ்வரருக்கு மன விஸ்வேஸ்வரனின் மனதை பிரசாத புத்தியுடன் பிரசாதமாக நல்ல ஒரு காம்னஸோட நல்ல ஒரு அமை மன அமைதியை அமைதியையும் சாந்தியையும் கொடுக்கக்கூடியவளாக அம்பாள் இருக்கா. அதனால அதன் மூலமாக நம்ம எல்லாருக்கும் ரெண்டு பேரும் சேர்ந்து நன்னா அருள் பாலிச்சுட்டு இருக்கா. அப்படிப்பட்ட மகிமைகளை உடைய இந்த தாய் காஷிபுரத்தின் அதிபதியாக இருக்கா. காஷிபுராதீஸ்வரி, காஷி நகரத்தில் வீற்றிருக்கக்கூடிய தேவதையாக இருக்கா. அப்படிப்பட்ட அம்மாவே கிருபாவலம்பனகரி, நீ வந்து கருணை கடலாக விளங்குகிறாய், நீ எனக்கு பற்றுக்கோடாக இருக்கிறாய், நீ மட்டுமே எனக்கு வாழ்க்கையில் பற்றுக்கோடாக இருக்கிறாய். பிக்ஷாம் தேஹி அம்மா மாதா அன்னபூர்ணேஸ்வரி, அம்மா மாதா அன்னபூர்ணேஸ்வரியே எங்களுக்கு பிக்ஷை அளிப்பாய் ஆக. உங்களுடைய எல்லா உடம்புக்கு மாத்திரம் பிக்ஷை இல்லை, எங்களுடைய மனம் நிறைய வேண்டும், நல்ல ஆரோக்கியத்தோடு நாங்கள் செயல்படணும், நல்ல வந்து நல்ல புத்தி சாமர்த்தியத்தோட நல்ல விஷயங்களை நாங்கள் கற்கணும், இந்த உலகத்துக்கு நிறைய நன்மை பண்ணணும், எங்களுக்கும் நன்மை பண்ணிண்டு உலகத்துக்கும் எல்லாருக்கும் நன்மை புரியிற மாதிரியான ஒரு புத்தியை எங்களுக்கு கொடு, எல்லா விதத்துலேயும் எங்களை நரிஷ் பண்ணு, எல்லா விதத்திலும் எங்களுக்கு உணவை அளிப்பாயாக, சிறந்த உணவை அளிப்பாயாக. எங்களுடைய உடலும் மனமும் புத்தியும் பிராணனும் நன்கு செயல்படக்கூடிய வகையில் ஆனந்தமாக நாங்கள் வாழ்ந்து மற்றவர்களுக்கும் அந்த ஆனந்தத்தையும் அமைதியையும் அளிக்கும் வகையில் எங்களை வாழ்விப்பாயாக அப்படின்னு சொல்லி இந்த பாட்டு. திருஷ்யாதிருஷ்ய விபூதி வாகனகரி பிரம்மாண்ட பாண்டோதரி லீலா நாடக சூத்திர கேலனகரி விஜான தீபாங்குரி ஸ்ரீ விஸ்வேஷ மனః பிரசாதனகரி காஷீபுராதீஸ்வரி भिक्षां देहि कृपावलम्बनकरी मातान्नपूर्णेश्वरी. ॐ श्री जगदम्बार्पणमस्तु.